இன்னும் ஒரு game, this is going to be critical game. ரொம்ப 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 ஒரு மாதிரி என்ன இக்கட்டான ஒரு மாதிரி பொசிஷன்ல இழுத்துன்னு வந்து விட்டுருக்காங்க சிஎஸ்கே. நல்லா ஆரம்பிச்சாங்க. ஏன்னா மும்பையோட நீங்க போன கேம்ல நீங்க அடிபட்டிருக்கீங்க, இந்த கேம்ல வரீங்க உள்ள, உங்க கான்பிடன்ஸும் டவுனா தான் இருக்கும். இதுதான் பெஸ்ட் டைம் நான் உன் மேல ஏறி மிதிக்கிறதுக்குன்ற மாதிரி தான் அந்த எண்ணத்துல தான் போவான்.
அப்படி பார்க்க போனா சென்னை வந்து மூணு கேம் லாஸ்ட்ல போறாங்க.
அவனுக்கு எவ்வளோ இன்ஜுரி ஹர்ட் ஆங்கர் இருக்கும். பஞ்சாபுக்கு பதினேழு சீசனாக கப்பே அடிக்கல, எப்போவானு ஒரு வாட்டி தான் நாக் அவுட்டுக்கே வரான். ஸோ அவனுக்கு என்ன இன்ஜுரி ஹர்ட் இருக்கும். ஸோ அவனு நீங்கள் சொன்ன மாதிரி ரீஜிக் பண்ணியிருக்கான். பாண்டிங்கு, ஐயரு, கனாபினான்னு மேனேஜ்மெண்ட் பர்சனல் எல்லா பிளேயர்ஸையும் மாற்றிருக்கான்.
ஃபைட்டிங் ஸ்கில் அப்படிங்கிறது சிஎஸ்கே கிட்ட இப்போ வரைக்கும் பார்க்க முடியலையே.
பார்க்க முடியலன்னா என்ன பண்ண தப்பையே பண்ணிட்டு இருக்கான். You should go for the kill. கண்டிப்பா ஒரு ரிஸ்க் எடுத்தீங்கன்னா அதுக்கு ஒரு பலன் இருக்கு. அதாவது நீங்க உதப்படணுன்ற ரிஸ்க் இருந்துனே இருக்கணுங்க. அந்த சமயத்துல தான் நீங்க ஆடணும். அப்பதான் அந்த ரிஸ்க்குக்கு வந்து அந்த பலனும் கிடைக்கும். Dube கொஞ்சம் கேம்ல இன்வால்வ்டே இல்லாம இம்பாக்ட்ல வராரு. வெறும் பேட்டிங்னா திடீர்னு வெறிய கலப்பின்னு ஆடுறது அடிக்கிறதுன்றது அந்த மாதிரி ஹை ஆக்டேன்ல ஒரு குவாலிட்டி ப்ரொஃபஷனல் டீம்ஸ் எதிர்த்து அடிக்கிறதுன்றது கஷ்டம். நீங்க
சென்னை சூப்பர் கிங்ஸை பொறுத்த வரைக்கும் யங்ஸ்டர்ஸ் இப்போ வரைக்கும் நாலு மேட்சா ஆயிருக்கு. ஒரு யங்ஸ்டர்ஸ் கூட வாய்ப்பு தரவே இல்லை.
கரெக்ட்.
என்ன காரணம்? இப்போ லெவன்ல சேஞ்சஸ் இருக்குமா இல்ல சேம் லெவன் தான் போவாங்களா?
நான் நினைக்கிறேன் ஒன் ஆர் டூ சேஞ்சஸ் இருக்கும், டெஃபினட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓவர் டென்னை கூட கொண்டுடலாம். Conway நல்ல சாய்ஸ் தான். ஓகே, ஒரு ஃபெயிலியராக இருக்குது. But I think hopefully Rachin, Conway top of the ஆர்டரில் மேபி கெய்க்வாட் கூட வந்து சம்திங் can be டன்னு நினைக்கிறேன். இந்த கேமே பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் உங்கள் ஃபெயிலியர் உங்களை முறைச்சு பார்த்துனே இருக்கும், கன்னத்தில் அறை கொடுத்துனே தான் இருக்கணும். ஆனால் மறுநாள் காத்தாலே எச்சையை முழுங்கிட்டு நீங்கள் கரேஜியஸாக ஃபைட் பண்ணிகிட்டே இருக்கணும், வேற வழியே கிடையாது.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். Punjab Kings CSK இந்த பேட்டில் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத பற்றி நம்மகிட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் Analyst பட்டாபிராமன் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
தொடர்ந்து மூணு தோல்வி, இதை எப்படி அவங்க வெற்றியா மாற்ற போறாங்க?
சரி, முக்கியமான விஷயம், யாரானு வந்து வெளியிலேருந்து ஒரு இன்டென்ட் டிரான்ஸ்பிளான்ட்டோ இன்ஜெக்ஷனோ கொடுக்கணுன்ற மாதிரி ஒன்று இருக்குது. கொஞ்சம் செமி ஹியூமரஸாக நான் சொல்கிறேன். பட் என்னன்னா அந்த இன்டென்ட்டு முக்கியமான விஷயம். அந்த பாசிட்டிவிட்டி, பேட்ஸ்மேனாக இருக்கிறச்ச பாதம் நவுத்தரிச்ச அந்த ஆட்டிடியூடு அதெல்லாமே உங்களுக்கு காமிச்சு கொடுத்துரும். ஓடுறச்ச அந்த எனர்ஜி டுவர்ட்ஸ் the பால் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்னல். இதெல்லாம் தான் நம்ம பார்க்குறோம். ஆஸ் அ கமெண்டேட்டர் அனலிஸ்ட்டாக நீங்கள் பார்ப்பீங்க க்ளோஸாக ஒரு பேட்ஸ்மேன் எப்படி இருக்கான், ரன்னுக்கு பார்க்குறானா, துரு துருன்னு இருக்கானா அப்படின்றது. அன்ஃபார்ச்சுனேட்லி சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தேங்கி இருக்கிறதுனால eleventh twelfth over thirteen fourteenth ஓவர்லாம் ரொம்ப வந்து லோலியஸ்ட் லோ அடிச்சிட்டான். அந்த பீரியட்ல தான் பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் ஓகே ஸ்பின்னர்ஸ் போடிச்ச கண்ட்ரோல் பண்ணுவாங்க, ஃபீல்டிங் சைடுக்கு கொஞ்சம் இன்சூரன்ஸ் கவர் இருக்கும். அதுக்கும் அப்பாற்பட்டு பார்த்தீங்கன்னா ரேட்டு பார்த்து விஷம் மாதிரி ஏறின்னு இருக்கச்ச பார்த்தீங்கன்னா அந்த இன்டென்ட்டே காட்டலை. அதுக்கு ஏன்னா அந்த மிடில் எப்படி நீங்கள் அந்த இன்டென்ட் வரும்னா ஆட்டோமேட்டிக்காக பிளேயருக்கு some people will be அந்த மாதிரியே இருப்பான், எண்டோடாக இருப்பான். விராட் கோலி மாதிரி கேரக்டர்ஸ்லாம் எப்பவுமே இருப்பான், ஹைப்பராக இருப்பான். பட் சில பேர் வந்து அவங்களே சர்சார்ஜ் பண்ணிக்கணும், அது ஒரு ஒரு ஆக்ட் மாதிரி அது புட் ஆன் பண்ணிக்கணும். அதுக்கும் அப்பாற்பட்டு நீங்கள் அந்த மேட்சுக்குள்ளே வச்சு எந்த மாதிரி கான்ஃபிடென்ஸ்குள்ளே வரீங்கன்றதும் ஒரு கட்டமான கட்டாயமான விஷயம். அதுக்கும் அப்பாற்பட்டு முக்கியமான விஷயம் அந்த தளம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த பிளாட்ஃபார்ம் இனிஷியலாக நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த தாக்கம் இருக்குது. ரெண்டு மூணு விக்கெட் எழுந்துடுறாங்க. ஸோ ப்ரெஷர் வந்து கண்ணாபின்னான்னு பில்ட் ஆகுது. போதாத்துக்கு இந்த மாதிரி மிடில் ஆர்டர் பிளேயர்ஸும் நமக்கு குதூகலம் இல்லை. Dhoni, ஜடேஜா இவங்க மாதிரி பிளேயர்ஸ்லாம் நல்ல நாள்லேயே கொஞ்சம் டைம் எடுத்து தான் ஆடுவான். விஜய் சங்கரும் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி பேசுன மாதிரி ஃப்ளூவன்சி இல்லை. ஸோ இதெல்லாம் காம்பினேஷனாக சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கழுத்தை நெருக்கிட்டு, ஸோ அதை உதறி விட்டுறணும், பேட் ட்ரீம்னு உதறி விடணும். முக்கியமான விஷயம் நம்ம ஆட போகிறது பஞ்சாப். ஃபைன், பஞ்சாப் போன கேம் அடி வாங்கியிருக்கான். ஸோ அவன் கான்ஃபிடன்ஸ் கொஞ்சம் லோவாக இருக்கச்சு இந்த பசங்க நம்ம பசங்க வந்து சிஎஸ்கே வந்து they should somehow muster the courage. அது எப்படி பண்ணுறான்றது அது இண்டிவிஜுவல் திங்கு. மோட்டிவேஷன் அது இதுன்றதெல்லாம் இண்டிவிஜுவல் திங் இல்லையா? யாரும் தொண்டைக்குள்ளே கையை விட்டு திருகிறது ஒரு வால் மாதிரி கிடையாது. Dhoni அது மாதிரிலாம் பண்ணுற டைப் கிடையாது. பேச்சே கம்மி. எல்லாம் நீங்கள் ஸ்கில் செட்ஸ் எக்ஸிபிட் பண்ணுங்க, என்ன ப்ராக்டிஸ் பண்ணீங்களோ பண்ணுங்கன்ற மாதிரி மினிமமாக தான் பேசுறாரு, நிறைய பேசுறது இல்லை. ஸோ அப்படி இருக்கச்சே ஒரு ஒரு பிளேயருமே கண்டிப்பாக they'll be hurt and angered and injured. அதை சேனலைஸ் பண்ணணும். எப்படி சேனலைஸ் பண்ணணும்னா, இன்னைக்கு ஒரு சான்ஸ் இருந்திருக்கும் நெட்ஸில், ஸோ கொஞ்சம் ஒரு ஹிட்டிங் ஃபார்ம் வரத்துக்கு. ஸோ டெஃபினட்டாக ஒரு இன்ட்ராஸ்பெக்ஷன், ரிஃப்ளெக்ஷன் தான். ஆன்சர் உள்ளே இருக்குது, அதை எப்படி வெளில எடுத்துன்னு வர போகிறாங்கன்றது தான் முக்கியமான விஷயம்.
ஓப்பனிங் சுத்தமாக சரியில்லை. மிடில் ஆர்டரில் பவர் ஹிட்டிங் தேவை. அந்த பவர் ஹிட்டிங் கொடுக்குற ஆளாக யார் இப்போதைக்கு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா Shivam Dube. அவர் ஒரு சிக்ஸ் அடிக்கிறாரு, அடுத்த பால் அவுட் ஆயிடுறாரு. தொடர்ந்து ரெண்டு மேட்சாக அப்படி தான் நடந்துட்டு இருக்கு. அதை தொடர்ந்து அந்த பவர் ஹிட்டிங் எபிலிட்டி இருக்கிற ஒரே ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெமி ஓவர்டன். அவர் தான் அந்த அளவுக்கு பவர் ஹிட்டிங் உள்ள ஒரு எபிலிட்டி உள்ள பர்சன்.
ம் கரெக்ட்
அவருக்கு ஒரு வாய்ப்பு தான் கொடுத்தாங்க. அடுத்த மேட்ச்ல அவரை ட்ராப் பண்ணிட்டு ஓப்பனிங்கை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்காக Conway உள்ள எடுத்துட்டு வந்தாங்க. அவங்க ஸ்ட்ராட்டஜி எதுவுமே ஒர்க் ஆக மாட்டேங்குது.
கரெக்ட்.
இப்போ இதை எப்படி சரி பண்ண போறாங்க?
சி இது நீங்கள் சொன்னீங்க, அழகாக சொன்னீங்க. எவ்வளோ பிளேயர்ஸை யூஸ் பண்ணிட்டாங்க பார்த்தீங்கன்னா, சிஎஸ்கே பதினேழு பதினேழு பதினெட்டு பிளேயர் யூஸ் பண்ணிட்டான் போல் இருக்கு. இது மாதிரிலாம் நடந்ததே இல்லை இவ்வளோ வருஷமாக நம்ம சிஎஸ்கே க்ளோஸாக பார்க்குறோம். அவனை பற்றி பேசச்சே, சிஎஸ்கே பற்றி பேசச்சே அப்படின்னா சாலிடாக இருக்கும், அடிக்கடி டிங்கர் பண்ண மாட்டாங்க, டேம்பர் பண்ண மாட்டாங்க. யார் பிளேயர் எடுத்தாலும் எக்ஸ்டெண்டட் லாங் ரோப் கொடுப்பாரு. நம்ம வாட்சனோட கிரேட்டர் எக்ஸாம்பிளே கிடையாது. எயிட்டீனில் கடைசியில் வந்து ஒரு ப்ரைஸ்லெஸ்ஸாக நூறு அடிச்சு கொடுத்து வின் பண்ணி ஒரு ஹியூஜ் டோட்டலை சேஸ் பண்ணி கொடுத்தார். ஸோ இந்த மாதிரி எக்ஸாம்பிள்ஸ்லாம் நம்ம சொல்லினே போயினே இருக்கலாம். பட் முக்கியமான விஷயம், அடிப்பட்டதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த combination correct combination work out பண்ணுறதுக்கே டைம் ஆகிடுது. போதாதுக்கு நம்ம கரண் எடுத்தாங்க, ட்ராப் பண்ண நீங்கள் சொன்ன ஓவர் டென் நல்லா கொஞ்சம் கிளிம்சஸ் காமிச்சாரு. நம்ம கூட நினச்சோம் ஓவர் டென்னை கண்டினியூ பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் கேமில் நாதன் எலிஸ் அட்டகாசமாக போலிங் போட்டார் அந்த சர்ஃபேஸில் மும்பையோட. அவர் அதுக்கப்புறம் மூணு கேம் ஆடவே இல்லை. ஸோ அது ஒரு shocking kind of omission. Okay, players professional players கன்னத்தில் ஆடுற எச்சையை மொழிங்கன்னு they will do the process.
டிசப்பாயின்மெண்ட்டை காமிச்சிட்டு இருக்க போறாங்க. அதுக்கும் பிக்கஸ்ட் எக்ஸாம்பிள் நேத்திக்கு கான்டெக்ட்லேயே சொல்றேன், வாஷிங்டன் சுந்தர் பாருங்க, என்ன எக்ஸ்பென்சிவ் பையா அவரை சன்ரைசர்ஸ் எடுத்தாங்க. இன்ஜுரி இன்ஜுரி சஃபர் பண்ணார் போன வருஷம், ஆடவே வைக்கல. நேத்திக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தாங்க, ரெண்டு மூணு கேமுக்கு அப்புறம் உக்காத்தி வச்சு போலிங்கும் கொடுக்கல, பேட்டிங்ல ப்ரெஷர்ல இறக்கி விட்றாரு. பிட்டரா இருந்து எக்ஸ்கியூஸ் சொல்லியிருந்தா வேலைக்கு ஆகாது. வர பால் ஆடணும், கிளியர் ஹெட்ல ஆடணும், ஸ்கில் செட்ஸ் எக்ஸிபியூட் பண்ணணும். அண்டர் ப்ரெஷர் ஃபார்ட்டி நைன் எப்படி ஆட்டு போனார், அது கான்ட்ரவர்ஷியல் சர்க்கம்ஸ்டான்ஸ்ல அவுட் ஆனார். அதுக்கும் அப்பாற்பட்டு அந்த சகாசிட்டி, அந்த காம்னஸ், ஸ்கில் செட்ஸ் எப்படி எக்ஸிபியூட் பண்ணார் ப்ரெஷர்ல. எவ்வளோ ப்ரெஷருங்க Washington regular in test match, I P L இந்தியாவுக்கு ரெகுலர், பட் பிரான்ச்சைசியில் எடுக்கிறதுல. ஸோ என்ன கான்டெக்ட்ல நான் சொல்ல வரேன்னா, பிளேயர்ஸ் திருப்பி வந்து அந்த ப்ராசஸ்ல இன்வெஸ்ட் பண்ணி இந்த சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டும் I think இப்போ நாலு மேட்ச் ஆனதுக்கப்புறம் I think they might have arrived எந்த பர்சனல். அப்புறம் Dube பற்றி ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா நான் நினைக்கிறேன் Dube கொஞ்சம் கேம்ல இன்வால்வ்டே இல்லாமல் இம்பாக்ட்ல வராரு. வெறும் பேட்டிங்னா திடீர்னு வெறிய கலப்பின்னு ஆடுறது அடிக்கிறதுன்றது அந்த மாதிரி ஹை ஆக்டேன்ல ஒரு குவாலிட்டி ப்ரொஃபஷனல் டீம்ஸ் எதிர்த்து அடிக்கிறதுன்றது கஷ்டம். நீங்கள் ஃபீல்டிங் பண்ணுறீங்க, போலிங் போடுறீங்கன்னா கேமில் இன்வால்வ்டாக இருப்பீங்க. ஒரு ரெண்டு சின்ன பழை பண்ணியிருக்கலாம், அதை நீங்கள் அட்டோன் பண்ணுறதுக்கு நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. இல்லைன்னா நல்லா போலிங் போட்டீங்க, ஒரு கேட்ச் பிடிக்கிறீங்க, கேமில் இன்வால்வ்டாக இருக்கீங்க. அப்புறம் பேட்டிங்கில் it will rub of இல்லையா? உங்களுக்கு அந்த இன்டென்சிட்டி, அந்த ஃப்ளூவன்சி, அந்த ஃபீலிங், அது இது எல்லாமே உங்களுக்கு மாதிரி அழகாக கிறிஸ்டலைஸ் ஆகி நல்லா உங்களுக்கு ஒரு பீக்குக்கு இழுத்துன்னு போகும். இவர் திடீர்னு வந்து சமன் பண்ணுறாங்க, வெறும் அந்த சப்பு வந்த உடனே அப்படி டீ ஆஃப் பண்ணி அடிக்கிறது நெட்ஸு கிடையாது இல்லையா? இது you talking about a big big side. இந்த காலத்தில் எல்லாருமே மைக்ரோ மேனேஜ் பண்ணி உங்களை அனலைஸ் பண்ணுறான், உன் வீக்னஸ்ஸு, ஃபீல்டை மாற்றுறான். கெட்டிக்காரத்தனமான இருக்கிற உலகத்தில் நீங்கள் எப்படி வந்தோடனே டீ ஆஃப் பண்ண முடியுமான்னு உள்ள வந்து அது ரொம்ப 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 கஷ்டப்படுறாரு. அதுதான் Dube.
சார், லாஸ்ட் டைமே உங்ககிட்ட நான் பேசும்போது நீங்க சொன்ன வார்த்தை என்னன்னா எக்ஸ்பீரியன்ஸ் அது வந்து கை கொடுக்கும், அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு ஜெயிப்பாங்க அப்படின்னு சொன்னீங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நாலு மேட்சா கை கொடுக்கவே இல்லை. அது எல்லாராலையும் அப்பட்டமா பார்க்க முடியுது. இப்ப நீங்க மித்த டீம் எதை எடுத்துக்கிட்டாலுமே யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் விளையாடுறாங்க, அவங்களுக்கு நிறைய சான்ஸ் கொடுக்கப்படுது. பட் ஆனா சென்னை சூப்பர் கிங்ஸை பொறுத்த வரைக்கும் யங்ஸ்டர்ஸ் இப்போ வரைக்கும் நாலு மேட்சா ஆயிருக்கு, ஒரு யங்ஸ்டர்ஸ் கூட வாய்ப்பு தரவே இல்லை.
கரெக்ட்.
என்ன காரணம்? ஆண்ட்ரியூ சித்தார்த் இருக்காரு, ஷாக்கில் ரசீத் இருக்காரு, அன்ஷுல் காம்போஜா எடுத்துடுவாங்க எடுத்துடுவாங்கன்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் ஒரு யங்ஸ்டர்ஸ் கூட வாய்ப்பு கொடுக்கல.
நீங்க சொல்றது எனக்கு டக்குன்னு ஒரு இதுதான் ஞாபகம் வருது. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சொல்லுவோம் ஆங்கிலத்துல, experience is not what happens to you, it is what you do with what happens to யூன்னுவான். So உங்களுக்கு எல்லாருக்கும் எக்ஸ்பீரியன்சஸ் இருக்குதான், பட் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து பாடத்தை கற்றுண்டு உருண்டு பிறண்டு எழுந்து இந்த பாடத்தை நீங்கள் கற்றுண்டு அடுத்த கேமில் அதை சரி பண்ணி இம்ப்ரூவ் பண்ணுறீங்களான்றது தான். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி பண்ணல. பட் என்ன பண்ண முடியும், பதினாலு கேம் இருக்குது, ஸோ இன்னும் நிறைய கேம் இருக்குன்னு நினச்சின்னு ஹெட் அப் சின்ன அப்னு ஃபைட் பண்ணி தான் தீரணும், வேற வழி இல்லை. முக்கியமான விஷயம் பர்சனலை மாற்ற முடியாது, போய் போச் பண்ண முடியாது. இதுதான் டீமுன்னு தெரிஞ்சு போச்சு. இருக்கிற ஃப்ளாக்கை வந்து ஹாப்பியாக அந்த சர்க்கம்ஸ்டான்சஸையும் ட்ரெஸ்ஸிங் ரூம் அட்மாஸ்பியரை நல்லா கிரியேட் பண்ணிட்டு பழையசை மறந்துட்டு தான் okay worst things happen in life அப்படின்னு நினச்சிக்கணும். இன்னும் இது ஒரு ஜஸ்ட் அ கிரிக்கெட் கேம் தான், ஒரு நாலு மேட்ச் அடிப்படுறோம், ஓகே ப்ரொஃபஷனல் பிளேயர் அடிப்படுறோம், பட் லைஃப் கோஸ் ஆன். அந்த மாதிரி ஒரு மாதிரி ஃபிலசாபிக்கல் பென்ட்டும் வரணும், அதே மாதிரி அந்த இன்னர் ஆங்கரும் அதையும் குவாலிட்டி அது இதெல்லாத்தையும் ஸ்கில் செட்ஸையும் சேனலைஸ் பண்ணும். பட் நீங்கள் கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி தான். யங்ஸ்டர்ஸை இன்னும் பிளட் பண்ணல. But over period of time நம்ம சிஎஸ்கே மேலே நிறைய பேர் அந்த குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க, டேட்ஸ் ஆர்மி, அங்கிள்ஸ் ஆர்மி அது இதுன்னு சொல்லுவான். பட் வின் பண்ணினே இருக்கிறச்சு யாருக்கும் எதுவும் தெரியாது. பட் எவென்ச்சுவலாக வந்து வின் பண்ணிடுவான். உத்தப்பாவை எடுத்தாங்க, ரஹானே எடுத்தாங்க, ராயுடு, நிறைய பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஓல்டா இன்டர்நேஷனல் சர்க்கியூட்ல ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் வாட்சன் வந்திருக்காரு, டூப்ளெசி லாங்கிஷ் ரன் என்ஜாய் பண்ணாரு, ஸ்மித் ஆடி இருக்காரு. நிறைய பிளேயர்ஸ் பயங்கர பிசிக்கலி அஜைலா இல்லைனாலும் ஸ்கில்லுக்கு இன்வெஸ்ட் பண்ணி எடுத்தாங்க, எல்லாம் ஒர்க் அவுட் ஆச்சு. ஓவர் பீரியட் ஆஃப் இவ்வளோ வருஷம் ரெண்டு சீசன் ஆடலைனாலும் நீங்கள் ஃபைவ் டைட்டில்ஸ் வின் பண்ணுறச்ச பிகர் பிக்சரில் okay something is going right அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு சிக்னல் இருக்கு. பட் நீங்க சொன்ன நேம்ஸ்லாம் நல்லா they'll be dying and waiting, itching to get into the field and produce the குட்ஸ்ன்ற மாதிரி இருக்கு. பட் இந்த சமயத்தில் பண்ணுவாங்களா என்னன்றது தெரியல. Maybe one or two players might get a look in. எனக்கு கூட கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருந்தது. முகேஷ் வந்து மகாராஷ்டிரா சீமர் முன்ன நல்லா போட்டிருக்காரு. பட் நிறைய இன்ஜுரி அது இதுக்கப்புறம் வரதுக்கு அப்புறம் ஒரு லெஃப்ட் ஆர்ம் இன்னொரு ஒரு ஆங்கிள் கிடைக்குமா, ரெண்டு எண்ட்லையும் லெஃப்ட் ஆர்ம் போட்டு அவங்கள சோக் பண்ணணும்னு நினச்சாங்களா என்னன்னு தெரியல. நான் நினச்சிருப்பேன் டெஃபினட்டாக நீங்கள் சொன்ன மாதிரி அன்ஷுல் காம்போஜுக்கு நான் ஒரு லுக்கின் கொடுத்துருப்பேன். பட் அதுதான் that's the கால், ஒரு ரிடில் மாதிரி அது வந்து நீங்கள் இந்த பிளேயரை இன்வெஸ்ட் பண்ணி எடுக்கிறீங்க, அவன் இப்போ நல்லா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபெய்த்தோட நீங்கள் எடுக்கிறீங்க, அவன் பண்ணுவான்னு. பட் என்ன நிச்சயம் இருக்குங்க லைஃப்லேயே? எதுவுமே நிச்சயம் கிடையாது. கிரிக்கெட்ல ஒன்றுமே எதுவுமே நிச்சயம்னு சொல்லவே முடியாதுங்க.
ஏன்னா சாய் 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 கிஷோர் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ்ல ஸ்குவாட்ல இருந்தாரு, ரொம்ப வருஷமா ஸ்குவாட்ல இருந்தாரு, அவருக்கு வாய்ப்பே கொடுக்கப்படல. குஜராத் டைட்டன்ஸ் எடுத்தாங்க, அவருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க, அவரால் என்ன பெஸ்ட்டை கொடுக்க முடியுமோ அதை இப்ப கொடுத்துட்டு இருக்காரு.
இது மாதிரி நான் ஒரு பெரிய பட்டியல் சொன்னேன். இப்போ சாய் கிஷோர் இருக்கச்சே ஜடேஜா இருந்தார், அவரால் ஆட முடியல. ஐடென்டிக்கல் கைண்ட் ஆஃப் கிராஃப்ட், சொருகி சொருகி போடுறது, டாலாக ரிலீஸ், ஒரு மாதிரி டாட்ஸ் போர்டில் சொருகுவார், அந்த மாதிரி ஒரு ஸ்கில் செட்ஸ். அதுக்கு அப்பாற்பட்டு அவர் த்ரீ ஃபோர் இயர்ஸ் யங்கர் அப்போ, இப்போ கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி ரஞ்சி ட்ராஃபிலாம் லீட் பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் மெச்சூர் ஆட்டி இந்தியாலாம் ஒரு கேம் ஆடி இருக்காரு. So that much more education இருக்குது, அவரும் குவாலிட்டியாக இம்ப்ரூவ் பண்ணியிருக்காரு. நீங்கள் சொன்ன மாதிரி நல்ல என்கரேஜ்மெண்ட்டில். அதுக்கு அப்பாற்பட்டு நம்ம விஜய் சங்கர் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன்லாம் இங்கே உட்காந்து வேஸ்ட் ஆயிருக்காரு. யங்கா டென் இயர்ஸ் அகோ இன்னும் ஃப்ரெஷர் லெக்ஸாக இருந்திருப்பார், இன்னும் கீனராக இருந்திருப்பார், இன்னும் யங்கராக இருந்திருப்பார். அப்போ அவருக்கு கிடைக்கல. எனக்கு பாபா இந்தர்ஜீத்னு ஒரு நேம் ஞாபகம் இருக்குது. Dhoni யோட நாலு வருஷமா அஞ்சு வருஷமா பூனேல வர ஒரு வருஷம் இருந்தார். அறுபது எழுபது கேம் IPL கேம், ஒரு கேம் கூட சான்ஸே கிடைக்கல. இப்போ இன்ஃபேக்ட் அவர் கேரளாக்கே மைக்ரேட் பண்ணி போயிட்டார். ஸோ இந்த மாதிரி லிஸ்ட் நிறைய பேர் இருக்கு. பட் என்னன்னா இதுதான் பர்சனல், இப்போ இதுதான் இருக்கு, இப்போ இதுதான் சுச்சுவேஷன், இப்போ என்ன பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி தான். மேபி இன்னும் ஒரு game, this is going to be critical game நம்மளை பொறுத்தவரையிலையும். ஓகே, எப்படி பழைய சம் மறக்கிறான், அதெல்லாம் வந்து கன்வீனியன்ட் மெமரி தான். ஒரு பிளேயருக்கு வந்து ஒரு ஃபர்கெட்டபிள் கன்வீனியன்ட் மெமரின்னு வச்சுக்கணும். எதை ஞாபகம் வச்சுக்கணும், எப்படி கம்பார்ட்மெண்டலைஸ் பண்ணணும், இதெல்லாம் இண்டிவிஜுவலாக அவன் அவன் கொண்டு வரது தான். பை இப்போ Ashwin ஐ பற்றி உலகமே கொண்டாடிது, ஐநூறு விக்கெட்டு அது இதுன்னு எல்லாம் பேசுதான். இன்னைக்கு நம்ம பேசுறச்சு Ashwin உக்கு ஒரு ஸ்டமக் ஃபுல் ஆஃப் பட்டர்ஃப்ளைஸ்ன்ற மாதிரி இருக்கும், ஒரு ஜூ ஃபுல் ஆஃப் பட்டர்ஃப்ளைஸ் இருக்கும், அவ்வளோ பெரட்டி எடுக்கும். பட் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ப்ரெஷர் எப்படி ஹேண்டில் பண்ணுறாரு, எப்படி கரேஜ் கொண்டுறாரு, எப்படி மாஸ்டர் பண்ணுறாரு, எப்படி ஏ கேம் கொண்டுறாரு. அவர் பிரத்தியார் வாய் அடிக்கிறதுக்குன்னு இல்லை, உள்ள இருக்கிற ஸ்கில் செட்ஸும் மனசாட்சிக்குமே அது நான் I am better than this அப்படின்ற ஃபீலிங், அந்த உணர்வு வரணும், அது என்கல்ஃப் ஆகணும்.
அதுலேருந்து கிளாம்பர் பேக் பண்ணி எப்படியா தேடி கண்டுபிடிச்சி ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்க முடியும். இது வந்து easier said than done, but பண்ணி தான் தீரணும். ஏன்னா சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்கு.
இப்போ லெவன்ல சேஞ்சஸ் இருக்குமா இல்லை சேம் லெவன் தான் போவாங்களா?
நான் நினைக்கிறேன் ஒன் ஆர் டூ சேஞ்சஸ் இருக்கும், டெஃபினட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் சொன்ன name Overton won't be a bad choice. ஏன்னா நடுவில் கன் ப ஃபயர் பவர் மிஸ்ஸிங்ன்ற மாதிரி இருக்குது. ஓவர்டன் எடுத்துன்னு வரலாம். முகேஷ் கூட அந்த அளவுக்கு குதூகலம் இல்லை. ஓகே, நாமெல்லாம் நம்ம பேசுவோம், ஒரு போ ஒரு போலரு ஒரு கேமு ஒரு சாம்பிளில் வச்சுட்டு உதறக்கூடாது. நம்ம திரிபாதியை பற்றி பேசணும். Three games is a good sample, உதறி விட்டாங்க. ஹூடாக்கு ரெண்டு கேம் கிடச்சிது. அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு கேட்சை விட்டாரு. ஓகே, அவரை ட்ராப் பண்ணாங்க. பட் ஒரே கேமில் ட்ராப் பண்ணிட்டீங்களா? மேபி முகேஷ் ப்ராபப்ளி இன்னும் கொஞ்சம் ரஸ்டியாக இருக்காரா என்னன்னு தெரியல. மேபி ஓவர் டென்னை கூட கொண்டுடலாம். Conway நல்ல சாய்ஸ் தான். ஓகே, ஒரு ஃபெயிலியராக இருக்குது. But I think hopefully Rachin, Conway top of the ஆர்டரில் மேபி கெய்க்வாட் கூட வந்து சம்திங் can be டன்னு நினைக்கிறேன். I think they'll be hurt and injured. எப்படியான ஒரு சாம்பியன் சைடு இனிமே நான் சொன்ன மாதிரி திருப்பி சொன்ன மாதிரி பர்சனலை மாற்ற முடியாது. இருக்கிற பர்சனலை எப்படி வந்து ஹெட் அப் சின் அப்னு வச்சுன்னு அவன் அவன் இண்டிவிஜுவலாக டீம் காஸ்கோசரம் எப்படி கான்ட்ரிபியூட் பண்ண போறான்றது கீனா கூர்மையாக வெயிட் பண்ணி தான் வாட்ச் பண்ணி தான் வெயிட் பண்ணி தான் ஆகணும். வேற வழியே கிடையாது.
இப்போ நீங்கள் Punjab Kings எடுத்துக்கிட்டிங்கன்னா புதுசாக ஒரு டீமை பில்ட் பண்ண டீம். நிறையா டீமில் பார்த்தீங்கன்னா அந்த கோர் அப்படிங்கிறத நிறையா செட் பண்ணியிருக்காங்க. நிறையா கோர் டீம் தான் வச்சு விளையாடிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். பட் ஆனால் பஞ்சாப் கிங்ஸை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரீஷஃபிள் பண்ண ஒரு டீம். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா பிளேயர்ஸுமே புதுசு, எல்லாத்தையும் காம்பினேஷன் தான் இப்போ ஒரு டீமாக விளையாடிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க தொடர்ந்து ரெண்டு மேட்ச் வெற்றி, அடுத்தது ஒரு மேட்ச் தோல்வி ஆர்ஆர் கிட்ட. இப்போ இந்த சென்னையோட மேட்ச் எப்படி இருக்க போகுது அவங்களுக்கு?
சி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரப் சிம்ரன் எக்ஸ்பென்சிவ் பை, அவரை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. பட் அவர் குவாலிட்டியாக இப்போ தான் பிளாசம் மாறாரு. அவர் நல்லா வந்து அவர் டேலண்ட்டை நர்ச்சர் பண்ணி ஹோம் கிரவுண்ட் டேலண்ட்டு நல்லா அடிக்கிறாரு. பிரியன்ஷ் ஆர்யான்றவர் டெல்லி சேர்ந்தவர், அவரும் பேட்டை விட்றாரு. அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி ஐயரோட அட்டகாசமான இன்னிங்ஸு. அதுக்கப்புறம் Maxwell குதூகலம் இல்லை. ஒரு ரெண்டு பிளேயர் குதூகலம் இல்லைனாலும் டீம் வின் பண்ணிச்சுன்னா அந்த கிராக்ஸ் எல்லாம் பேப்பர் ஓவர் ஆயிடுது. பார்த்தீங்கன்னா Maxwell ஐ பற்றி யாரும் பேசுறதில்ல. ரெண்டு மூணு ஓவர் ஆஃப் ஸ்பின் போடுறாரு, ஏதோ கான்ட்ரிபியூட் பண்ணுறாரு, அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதுதான் வின்னிங் சைடுக்கும் லூசிங் சைடுக்கும் இதுதான் வந்து எசென்ஷியல் டிஃபரன்ஸ். நீங்கள் வின் பண்ணீங்கன்னா ஒரு ரெண்டு பிழை இருந்தாலும் அவங்கள வந்து கேரி பண்ணி இழுத்துன்னு போயிடுவீங்க. அடிபட்டீங்கன்னா மைக்ரோஸ்கோப்பிக்காக எக்ஸாமின் பண்ணி எல்லாத்தையுமே கொஞ்சம் ஒரு மாதிரி பிரித்து மேய்ஞ்சு ஒரு மாதிரி ஃபோக்கஸ் கீக்கஸ் எல்லாம் கே மாதிரி லென்ஸ் எல்லாம் நேரோ ஆகிடும். பட் நான் நினைக்கிறேன் Punjab are doing the goods. நீங்கள் சொன்ன மாதிரி அண்டர் பாண்டிங்கு, ஐயர் அவரோட ரீஇன்வென்ஷன், பேட்டை வச்சுட்டு தான் பேசுகிறாரு வெளியில். அவர் மேலே நிறைய ஸ்கேனர் இருந்தது, டொமஸ்டிக்கை இக்னோர் பண்ணுறாரு, அது இதுன்னு கான்ட்ராக்ட் கிடைக்கல. ரஞ்சி ட்ராஃபி இறங்கி ஆனார், சையத் முஷ்டாக் அலி, விஜய் ஹசாரே எல்லா ஆட்டு டெஸ்ட் டீம் ரெகுலரு அவரை உதறி விட்டாங்க. பார்த்தீங்கன்னா என்ன அட்டகாசமாக சாம்பியன்ஸ் ஆனார். ஸோ the best way நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கிரிக்கெட்டருக்கு அழகே வந்து வெளியில் வந்து சோஷியல் மீடியாவுக்கும் அவனுக்கும் இவனுக்கும் பேச்சு பதிலெலாம் கொடுத்துட்டு இருக்கிறதுலாம் டைம் வேஸ்ட்டுங்க, எனர்ஜி வேஸ்ட் எல்லாம் ட்ரைனிங்காக இருக்கும். எவ்வளோ பேருக்கு கொடுக்க போகிறீங்க? ஸோ வாஷிங்டன் சுந்தர் எப்படி நேதி பண்ணி காமிச்சாரோ நம்ம ஊர் பையன், அதே மாதிரி நம்ம ஐயர் எப்படி பண்ணாரோ அதுலேருந்து பாடத்தை கற்றுக்கலாம் டெஃபினட்டாக. பிளேயர்ஸும் டெஃபினட்டாக அவங்களும் போயிட்டு நான் சொல்லிட்டு இருக்க போகிறது இல்லை, வெர்பலாக சொல்லிட்டு இருக்க போகிறது இல்லை, டெஃபினட்டாக பண்ணி காட்டுவாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது டெஃபினட்டாக. இப்போ இது ரொம்ப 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 ஒரு மாதிரி என்ன இக்கட்டான ஒரு மாதிரி பொசிஷன்ல இழுத்துன்னு வந்து விட்டுருக்காங்க சிஎஸ்கேன்னு சொன்னேன். நல்லா ஆரம்பிச்சாங்க. ஏன்னா மும்பையோட நம்ம பேசச்ச ஸ்டார்ட் ஆஃப் ஷோவில் நம்ம பேசச்ச ஒன் ஆஃப் the shows உங்களுக்கு ஞாபகம் இருக்குமா இல்லைன்னு தெரியல, எனக்கு ஞாபகம் இருக்கு. நம்ம எஸ்ஆர்ஹெச்சை பற்றி புகழ்ந்து பாராட்டணும், சிஎஸ்கே மும்பை எல்லாம் சொன்னோம். இந்த மூணு தான் தேங்கி கிடக்குறாங்க. ஸோ நான் அப்பவே சொன்னேன், இது அன்பிரடிக்டபிள் தான் லைஃபோட எசன்ஸு, அதோட கோர் மேக்னிடியூடெல்லாம் வேற மாதிரி லெவலில் வயரிங் பண்ணது தான் டி டுவெண்ட்டி. ஸோ கண்ணாமனான ப்ரெடிக்ஷன் அது இதெல்லாம் கொடுத்து ஒன்றும் பண்ண முடியாது. இந்த கேமோட எசன்ஸு அதுதான் நம்ம பார்க்குறோம். டுவெண்ட்டி செகண்ட் ஆரம்பிச்சோம், இன்னைக்கு ஒரு ஃபோர்ட் நைட் கிட்ட கிட்ட முடிஞ்சிருக்கு. இப்போயே பாருங்க, பாட்டம் டேபிள்ல நான் சொன்ன மூணு நேம் இருக்காங்க, லாங்குவேஜ் இருக்கான். சன்ரைசர்ஸோட சுச்சுவேஷன் ஈவன் மோர் பிட்டியபிளாக இருக்கே.
சார், இப்போ Punjab Kings எடுத்துட்டோம்னா பவுலிங் யூனிட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. யுஸ்வேந்தர் சகல், Arshdeep Singh, Stoinis, Maxwell, அதுக்கப்புறம் லாக்கி ஃபெர்குசன் வேற இப்போ ரெண்டு மேட்சா ஆட் ஆன் ஆயிருக்காரு.
ஆமாம்,
இதை தவிர மார்க்கோ யான்சன் இருக்காரு.
கரெக்டு, நல்லா இருக்கு.
ஸ்ட்ராங் பவுலிங் லைனப்பும் வச்சிருக்காங்க, ஸ்ட்ராங் பேட்டிங் லைனப்பும் வச்சிருக்காங்க.
என்ன பண்ண முடியும், அவள்தான்
மிடில் ஆர்டர்ல அந்த பவர் ஹிட்டிங்க்கு Shashank Singh னு ஒரு பிளேயர் வேண்டான்னு சொன்ன பிளேயரை எடுத்து இப்போ அவர் நல்லா ஷைன் பண்ணிட்டும் இருக்காரு.
ரைட்டு.
எல்லாமே ஓவராலா எல்லா டிபார்ட்மெண்ட்டையுமே கரெக்டா பண்ணியிருக்காங்க.
சி அப்படி இருக்காங்களே, நம்ம என்ன வருத்தமாக பட முடியும்? அதான் ப்ரொஃபஷனல் செட்டப்பும். அவன் ஸ்கவுட்ஸ் எல்லாம் ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் காசு கொடுத்து வாங்குறான், ஹோம் ஒர்க் பண்ணுறான். அவனுக்கு எவ்வளோ இன்ஜுரி ஹர்ட் ஆங்கர் இருக்கும். பஞ்சாபுக்கு பதினேழு சீசனாக கப்பே அடிக்கல, எப்போவானு ஒரு வாட்டி தான் நாக் அவுட்டுக்கே வரான். ஸோ அவனுக்கு என்ன இன்ஜுரி ஹர்ட் இருக்கும். ஸோ அவனு நீங்கள் சொன்ன மாதிரி ரீஜிக் பண்ணியிருக்கான். பாண்டிங்கு, ஐயரு, கனாபினான்னு மேனேஜ்மெண்ட் பர்சனல் எல்லா பிளேயர்ஸையும் மாற்றிருக்கான். ஸோ டெஃபினட்டாக they'll also be keen. But முக்கியமான விஷயம் நீங்கள் சொன்ன நேம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லெஃப்ட் ஆர்ம் சீமரும் இருக்காரு கோல்கட்டாலேருந்து, இவர் நம்ம லாக்கி ஃபர்கூசனையும் ஈத்துன்னு வந்திருக்காங்க ஒரு சீமரு. ரெண்டு கட்டானா ஒரு Maxwell ஒரு போலிங் போடுறாரு. ஸ்டாய் Stoinis பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரெண்டு கட்டானா ஒரு மாதிரி ஆஃப் பேஸ் போடுற ஒரு சல்புல் அப்படின்னு லோக்கலில் அந்த மாதிரி ஒரு பேஸு. ஸோ எல்லாம் ஒரு இரிட்டபிலிட்டி கிரியேட் பண்ண மாதிரி. ஸோ அவன் பர்சனல் இருக்குது. பட் என்ன பிளேயர்ஸ் எப்பவுமே எப்படி நினைப்பாங்கன்னா, professional cricketer you're only as good as your last innings. நீங்கள் ப்ரீவியஸ் மேட்ச்ல ஜீரோவாக இருந்தால், உங்கள் பேர் டெண்டுல்கரே இருந்தாலும், லாராவே இருந்தாலும், மெக்ராவே இருந்தாலும், பும்ராவே இருந்தாலும், நீங்கள் as a batsman as a bowler நீ அவங்களுக்கு ஆடுறீங்க, ஸ்கொயர் அப் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஓகே, நீங்கள் போன கேமில் நீங்கள் அடிபட்டிருக்கீங்க, இந்த கேமில் வரீங்க உள்ள, உங்கள் கான்ஃபிடன்ஸும் டவுனாக தான் இருக்கும். இதுதான் பெஸ்ட் டைம் நான் உன் மேலே ஏறி மிதிக்கிறதுக்குன்ற மாதிரி தான் அந்த எண்ணத்தில் தான் போவான். ப்ரெஷரை ஆட் பண்ணி பைலப் பண்ணுவான். ஸோ இதுதான் இஷ்யூ. நீங்கள் சொன்ன நேம்ஸ்லாம் எல்லாம் அட்டகாசமான நேம்ஸ். பட் முக்கியமான விஷயம் போன கேமில் அடியிலேருந்து வரான். ஸோ இது அது வந்து சிஎஸ்கே வந்து அதை ஒரு பாசிட்டிவாக எடுத்துன்னு தான் கேமையும் ஸ்கில் செட்ஸையும் அட்டகாசமாக எக்ஸிபிட்டும் பண்ணும். பஞ்சாப் மேலே ப்ரெஷர் போடுறச்சு அந்த கிரிட்டிக்கல் டைமில், அந்த வல்னரபிள் டைம் இருக்குது பாருங்க, கேம் எட்ஜில் இருக்கிறது பாருங்க, மாதிரி நைஃப் எட்ஜில், அந்த சமயத்தில் அது ஒரு குவாலிட்டி கேமை கொண்டு வரணும்.
அப்படி அப்படி பார்க்க போனா சென்னை வந்து மூணு கேம் லாஸ்ட்ல போறாங்கல்ல,
ஆமா, அப்படிதான் ப்ரொஃபஷனல் பிளேயர்ஸ் அவ்வளோதான். சரி, நீங்க அவன் ரெப்புடேஷன் இருக்கான் அப்படின்றது வர பால தாங்க ஆடணும். யான்சன் இருக்காரு, நீங்க சொன்ன மாதிரி போன வருஷத்துல அவரு கோல்கட்டாவுக்கு ஹெல்ப் பண்ணாரு, அந்த சீமரு New Zealand seamer அதெல்லாமா நினச்சி ஆட போறீங்க?
அதுதான்
வர பாலை அன்கிளட்டர்டா மைண்டை ஃப்ரீ பண்ணிட்டு லைனை பிக் பண்ணி பிரிக்க வேண்டியதான். வேற என்ன வழி இருக்கு?
அதை தான் பண்ண மாட்டேங்கிறாங்களே.
அதான் பணம், அதான் எக்ஸிகியூஷன்ல பிழை. அதுதான் இந்த ப்ரூட்டாலிட்டி ஆஃப் the sport. இந்த கேமே பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் உங்க ஃபெயிலியர் உங்களை முறைச்சு பார்த்துனே இருக்கும், கன்னத்தில் அறை கொடுத்துனே தான் இருக்கணும். ஆனால் மறுநாள் காத்தாலே எச்சையை முழுங்கிட்டு நீங்க கரேஜியஸாக ஃபைட் பண்ணிகிட்டே இருக்கணும், வேற வழியே கிடையாது. அப்புறம் எவென்ச்சுவலாக கேரியர் முடிச்சதுக்கப்புறம் நீங்க when you look back, வேற வழி இல்லை.
நீங்க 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 சொல்றது கரெக்ட் சார்.
வேற என்ன வழி இருக்கு சொல்ல முடியும்? ஆ
ஃபைட் பண்ணணும். பட் அந்த ஃபைட்டிங் ஸ்கில் அப்படிங்கிறது சிஎஸ்கே கிட்ட இப்போ வரைக்கும் பார்க்க முடியலையே.
பார்க்க முடியலன்னா என்ன பண்ண தப்பையே பண்ணிட்டு இருக்கான். நான் சொன்ன மாதிரி முதல்ல இனிஷியல் ஒன் மினிட்லேயே சொன்னேன் இல்லையா, ஒரு இன்டென்ட் டிரான்ஸ்பிளான்ட் மாதிரி இன்ஜெக்ஷன் மாதிரி கொடுக்கணுன்ற மாதிரி இருக்கே நிலைமை.
ஏன்னா தோ தோல்வி கூட நம்ம கிட்ட போய் அந்த இடத்துல நம்மளால முடியாத பட்சத்துல தோத்துட்டாங்க, ஃபைட் பண்ணாங்க, பரவாயில்ல அப்படின்னு கூட யோசிக்க முடியாத ஒரு நிலைமையில இருக்காங்க சிஎஸ்கே.
கண்டிப்பா டெஃபினட்டா ஷாக்கிங்காக இருந்தது போன கேம்லாம். அதுவும் வந்து சிங்கிள் சிங்கிள் எடுக்கிறச்ச ஆஸ்கிங் ரேட் என்ன பன்னெண்டு பதிமூணு பதினாலு போச்சு, அஞ்சு ரன் ஆறு ரன் அடிக்கிறச்ச. நான் ஏர்லியர் கேமே சொன்னேன், ஒரு தீக்ஷ்ணா போலிங்ல எயிட்டீன்த் ஓவரில் ஆறு ரன் தான் மஸ்டர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ஓவரில் நாற்பதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதே வந்து ஒரு மாதிரி தான் இருந்தது நம்ம பார்க்கறதுக்கே. அந்த என்ன பண்ணணும்னா ஜென்ரலாக நான் சொல்கிறேன், ஆஸ்திரேலியன்ஸை பற்றி ஒரு டெம்ப்ளேட் கிரியேட் பண்ண, பயங்கரமாக அவன் ஸ்டாண்டர்ட்ஸை செட் பண்ணியிருக்கான், அவன் வேர்ல்டு பீட்டர்ஸ் நிறைய வாட்டி வின் பண்ணியிருக்கான். பட் அவன்கிட்ட என்ன கற்றுக்கலாம்டா, ஆஸ்திரேலியன்ஸ் வந்து இந்த மாதிரி நெட் ரன் ரேட்டு அந்த மாதிரி எல்லாம் போகவே மாட்டான் பக்கத்தில். They'll go for the jugular, போ they'll go for the kill. போனா போகுது, போனா போகிறது, ஆனால் வந்தால் மேட்ச் வந்துருன்ற அந்த ரிஸ்க் டேக்கிங் மைண்ட் இருக்கணும் டெஃபினட்டாக. They'll never hold themselves back. கொளுத்திப்பான் பரவாயில்ல, பன்னெண்டு ஓவர் பதினஞ்சு ஓவர் பதினாறு ஓவர் அவுட் ஆகி ஆல் அவுட் ஆகி நூறு நீங்க சொன்ன மாதிரி எழுபது எண்பது ரன்ல அடிபட்டாலும் பரவாயில்ல, இன்னைக்கு பேட் டே உதறி விட்டுரு, இது கெட்ட கனவா உதறி விட்டுரு பரவாயில்ல, we tried our best அப்படின்னு நினச்சின்னு உதறி விட்டு தேல் கிளாம்பர் பேக். பட் அவன் வந்து இந்த பக்கத்துல வந்து ஆடின்னு இந்த நெட் ரன் ரேட்டு, செத்து போன மேட்ச்ல ரன் அடிக்கிறது அதெல்லாம் பண்ணவே மாட்டவே மாட்டாங்க. அவனுக்கு வந்து அந்த அந்த மாதிரி அப்ரோச் சம்டைம்ஸ் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல better you should go for the kill. கண்டிப்பா ஒரு ரிஸ்க் எடுத்தீங்கன்னா அதுக்கு ஒரு பலன் இருக்கு. அதாவது நீங்க உதப்படணுன்ற ரிஸ்க் இருந்துனே இருக்கணுங்க. அந்த சமயத்துல தான் நீங்க ஆடணும். அப்பதான் அந்த ரிஸ்க்குக்கு வந்து அந்த பலனும் கிடைக்கும் டெஃபினட்டா. ஆஸ் அ பிளேயர் அப்படிதான் நினைக்கணும். பட் சம்டைம்ஸ் அது வந்து அந்த தாட் ஆப்டிகேட் ஆயிடுது, மனசுல இருந்து அது வெளில வந்துடுது, என்னன்னு தெரியல.
இப்போ Punjab Kings C S K match யார் பக்கம் போகும்?
ரொம்ப ரொம்ப டஃப் டு காலுங்க. போன கேமே நான் சொன்னேன் ஃபிஃப்டி ஒன் ஃபார்ட்டி நைன்னு சொன்னேன். சிஎஸ்கே இதே தான் சொன்னேன், இதே தான் சொன்னேன். திருப்பி திருப்பி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், தேல் பி ஆங்க்ரி, ஹோமில் ஆடுறோம், அது இது எல்லாம் சொன்னேன். பட் வேலைக்கு ஆகல, என்ன பண்ண முடியும்? So it's too tough to காலுங்க. They will also என்ன ப்ரெடிக்ஷன் ப்ரெடிக்ஷன் என்ன எனக்கு எப்பவுமே எமோஷ்னலாக இன்வால்வ்டாக இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
இது ஒரு ப்ரெடிக்ஷன் தானே, உங்களோட ப்ரெடிக்ஷன் என்ன?
ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் இங்கேயே ரெய்ஸ்டு இவ்வளோ க்ளோஸாக ஃபாலோ பண்ணுறோம், பிளேயர்ஸ் எல்லாம் நம்ம அவங்க ப்ராக்ரஸை பார்க்குறோம், எல்லாம் Dhoni கேப்டன்சி எல்லாம் அட்மையர் பண்ணுறோம். நமக்கு வந்து சிஎஸ்கே வின் பண்ணால் ஒரு ஃபீல் குட் ஃபேக்டர் இருக்குது டெஃபினட்டாக. ஸோ அந்த எமோஷன்ஸு, பட் எமோஷன் எமோஷனுக்குலாம் என்ன இருக்குங்க, அதெல்லாம் வந்து டீட்டாச்டாக நீங்கள் வந்து டிஸ்பேஷனேட்டாக பார்க்குறீங்கன்னா
வின் பண்ணா சந்தோஷமா இருக்கும். யாரு வின் பண்ணுவா?
டெஃபினட்டாக இருக்கும்.
யார் வின் பண்ணுவான்னு எவன் நல்லா ஆடுறானோ அவன் தான் வின் பண்ணுவான்.
அதான் யாரு சார்?
அது யாருக்கு தெரியும்? நாளைக்கு நாளைக்கு சாயந்தரம் போஸ்ட் மேட்ச் ஒரு ஷோ பண்ணுங்க, நான் சொல்றேன் யாருன்னு.
இது வரைக்கும் நம்ம நம்ம இது இதுக்கு முன்னாடி வரைக்கும் இது இப் சார் இதுக்கு முன்னாடி நம்ம ஸ்குவாட்லாம் எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம பேசின விஷயங்கள் ஆன் பேப்பர்ல டீம் ஸ்ட்ராங்கா இருக்காங்க, இவங்களுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பேசணும்.
மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் யார் ஒரு ரன் இன்னொரு சைடோட எக்ஸ்ட்ரா அடிக்கிறானோ அவன் தான் வின் பண்ணுவான். சரி, பேப்பர் இது என்ன புக் கிரிக்கெட்டானா இது?
இப்போ இப் இப்போ நாலு நாலு மேட்ச் விளையாடிட்டாங்க. இப்போ ஓரளவுக்கு டீம்ல பிளேயர்ஸ் எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க என்ன ஏதுங்கிறது நம்மளுக்கு எல்லாமே தெரியும். அந்த பட்சத்துல இந்த மேட்ச் யார் பக்கம் போகும்
யார் யாரு யார் வேணா என்ன வேணா சொல்லலாம் ஈஸ்வர். ஆனா சொல்றவனே கேளுங்க, இது மாதிரி ஆட்ஸ் கொடுக்குறான், நீங்க சொல்ற வாயை எடுத்து காசை போடுவீங்களான்னா போட மாட்டான். ஸோ அங்கதான் ரியல் ட்ரெம்பிளிங்கு, ஒரு ரியல் விஷயம் இருக்கு. அது மாதிரி யார் வேணா என்ன வேணா ப்ரெடிக்ட் பண்ணலாம். நான் ப்ரெடிக்ட் பண்றதுனால என்ன நடக்க போகுது, it doesn't real matter. நம்மளை பொறுத்தவரையிலையும் நல்ல எக்ஸைட்டிங் கேம் பார்க்கணும். May the better team win அப்படின்னு இங்கிலீஷ் லீக்ஸ்லாம் அதான் சொல்லுவான். டாஸ் போட்டுச்சு மே the better team வின்னுவான். அதுதான் உண்மை. எவன் நல்லா நாளைக்கு ஆடுறானோ அது வந்து ஒரு கான்ட்ரவர்சி கின்ட்ரவர்சி, ஒரு அம்பையரிங் ஸ்கேண்டல் கிண்டல், ஒரு எரப்ஷன் இரிட்டேஷன்லாம் இல்லாம ஃபேர் அண்ட் ஸ்கொயரா வின் பண்ணா பாராட்டிட்டு போயினே இருக்க வேண்டியது. சென்னை மாதிரி ஒரு பிராண்டு என்ன ஃபேன் ஃபாலோயிங்க, இன்னொரு ஒரு டீம் இருந்தால் வேற மாதிரி இருந்திருக்கும் ரியாக்ஷன். ஆனாலும் எச்சையை மொழிகிண்டு பேரப் பண்ணிட்டு ஓகே சிஎஸ்கே சிஎஸ்கேன்னு ஹெட்பேண்டையும் அதையும் இதையும் கட்டிண்டு ஃபிளாகையும் மூஞ்சிலையும் கீஞ்சிலையும் வரைஞ்சுன்னு என்ன ஒரு லாயல்ட்டி, என்ன ஒரு சப்போர்ட். டெஃபினட்டாக அதெல்லாம் ஒரு ஹியூஜ் ஃபேக்டர் தான். அதெல்லாம் சந்தேகம், அதெல்லாம் உதறி விடவே முடியாது. அது சென்னை அதை சப்போர்ட் அந்த மனசார ஆத்மார்த்தமாக அந்த அன்பு கொடுக்குறான் பாரு, அது தனி வேற லெவல் தான், சந்தேகம் இல்லை. அதுக்கோசரம் ஒரு டைனி எட்ஜ் இருக்குது. ஓகே, அவங்க பிளேயர்ஸை நான் சொன்ன மாதிரி திருப்பி திருப்பி சொன்ன மாதிரி கிளி மாதிரி சொன்ன மாதிரி அவன் பிளேயர்ஸ் அவனே இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணி நான் இதோட பெட்டர்ரா, நான் ஆடணுண்டா அடிக்கணுண்டா, காசுக்கோ அதுக்கோ இதுக்கோ இல்லை, தன்னோட ப்ரைடு இருக்கு பாருங்க, அதுதான் மெயின். அதுக்கும் அப்பாற்பட்டு நீங்க சொன்ன மாதிரி க்ரௌடு சப்போர்ட் அது இதெல்லாம் இன்னும் அவனை கேல்வனைஸ் பண்ணணும் டெஃபினட்டா. நாளைக்கு வேலை வந்துருதுன்னு நினைக்கிறேன் டெஃபினட்டா.
ஜெயிக்கிறதுக்கான?
டெஃபினட்டா டெஃபினட்டா வேலை வந்துருது, சந்தேகமே இல்லை.
ஓகே சார், பார்க்கலாம் சார். சென்னை ஜெயிக்கும் அப்படின்னு நீங்க ஆசைப்படுறீங்க. உங்க ஆசையை நிறைவேறதுக்கு வாழ்த்துக்கள். என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். இவ்வளவு நேரம் கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.